அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாடக உலகின் சூப்பர் ஸ்டார் என்று சொல்லக்கூடிய அண்ணன் முத்தப்பா அவர்களுடைய எல்லா மேடைகளிலும் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் கண்ணை திறந்தா ஒளி இல்லை. அந்த பாடலை பாடலாம்னு ஆசைப்பட்டிருக்கிறேன். அந்த பாடல் நல்லா இருக்கான்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி அன்பு உறவுகளே. கண்ணை திறந்தா ஒளி இல்லை, காலை எடுத்தா நடவளே, அடி ஒன்ன நினச்சி வாழ்ந்து வந்தேன் மனசிலே, ஆசை மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. கண்ணை திறந்தா ஒளி இல்லை, காலை எடுத்தா நடவளே, ஒன்ன நினச்சி வாழ்ந்து வந்தேன் மனசிலே, ஆசை மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே, ஆசை மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. காதல் வந்தது முன்னால, கவலை வந்தது பின்னால, காதல் வந்தது முன்னால, கவலை வந்தது பின்னால, ஜாதி மதம் பார்த்து நாமும் பழகல, அந்த சங்கதியும் நமக்கு ஒன்றும் பெருசில்ல. கண்ணை திறந்தா ஒளி இல்லை, காலை எடுத்தா நடவளே, ஒன்ன நினச்சி வாழ்ந்து வந்தேன் மனசிலே, ஆசைமண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. ஒன்ன நினச்சி நான் ஒன்ன நினச்சி நான் ஒன்ன நினச்சி வாழ்ந்தனே, உள்ளம் நோக அழுதனே கண்ணா, ஆசை கண்ணா என்று சொன்னதெல்லாம் உண்மையா, நம்ம காதலுக்கு ஜாதி ஒரு தொல்லையா. கண்ணை திறந்தா ஒளி இல்லை, காலை எடுத்தா நடவளே, ஒன்ன நினச்சி வாழ்ந்து வந்தேன் மனசிலே, ஆசைமண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டு பாடுறேன், ஊருக்கெல்லாம் இந்த ஊருக்கெல்லாம் இந்த ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டு பாடுறேன், உனக்கும் சேர்த்து கேட்டா போதும் ராசாத்தி, அந்த உண்மை உனக்கு புரிஞ்சா போதும் ராசாத்தி, உனக்கும் சேர்த்து கேட்டா போதும் ராசாத்தி, அந்த உண்மை உனக்கு புரிஞ்சா போதும் ராசாத்தி. கண்ணை திறந்தா ஆஹா, கண்ணை திறந்தா, கண்ணை திறந்தா ஒளி இல்லை, காலை எடுத்தா நடவளே, ஒன்ன நினச்சி வாழ்ந்து வந்தேன் மனசிலே, ஆசைமண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. நன்றி அன்பு உறவுகளே. பாடணும்னு தோணுச்சு பாடிட்டேன். நிறைய மேடைகளை பாடணும்னு ஆசைப்பட்டேன். வாய்ப்புகள் குறைவாக கிடைக்கிறது. இருந்தாலும் இந்த பாடலை இந்த யூடியூப்பில் விடுறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். நன்றி அன்பு உறவுகளே. உங்களோட ஆதரவு என்றைக்கும் எனக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி அன்பு உறவு.